அதனால என்ன ஆகுதுன்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ள சாரைய அவங்க வித்துக்கிட்டு பசங்க உட்கார முடியல பொம்பளை பிள்ளைங்க உட்கார முடியல பைசு பிள்ளைங்கிட்ட மிஸ்யூஸ் பண்றாங்க நிறைய பண்றாங்க தாங்க முடியல அட்டகாசம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள அவங்க சரக்கு அடிக்கிறானோ சாரைய விற்கிறாங்க நாங்க எல்லாம் வெளில நிக்கிறோம் ரோட்ல நிக்க வேண்டியதா இருக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பே இல்லங்க சாரைய விற்கிறது ஒரு அளவுலாம் கிடையாது எல்லாரும் நிற்கிறாங்க இப்ப இன்னைக்கு பத்தனாறு வேலை பாத்துட்டு வருவாங்க சாயங்காலம் ஆயிரம் ரூபாய்க்கு சாரை எடுத்து வந்துடுறான் ஆயிரத்தி ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்து வந்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் வந்துட்டு போறோம் ஒருத்தன் சாரா விற்கிறாலும் கிடையாது மொத்த பேர் விற்கிறாங்க அதனால ரொம்ப பாதிக்கப்படுறோம் இப்போ என்ன செய்து நைன்த்து பசங்க போய் கிளாஸும் டம்ளரும் வாங்குறாங்க கடையில் பிள்ளைங்க பாதிக்கப்படுறாங்க குழந்தைங்க வரைக்கும் சாராயத்துக்கு அடிக்ட் ஆகுறாங்க இதுல இது இது வரைக்கும் ஏழு எட்டு பேர் சாராயத்தாலே இறந்து போயிருக்காங்க எங்கள் ஊரில் இனிமேல் இந்த சூழ்நிலை வரக்கூடாது எங்களுக்கு வந்து ஸ்டேஷனில் நாங்கள் எத்தனை தடவை சொல்லி பார்த்துட்டோம் நடக்கவே நடக்கல சாராய எடுக்க வரவும் எங்களுக்கு ஸ்டேஷன் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்கிறோம் அதுதான் எங்களுக்கு சங்கடமா இருக்கு ாங்களா போலீஸ்காரவங்கிறவங்ககிட்ட சொல்லிடுறாங்களா இன்னும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இத்தனை பொம்பளைங்க வந்துச்சு இப்ப நம்ம வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லு பாத்திக்காரவங்ககிட்டயே வியாபாரம் பண்றவங்ககிட்ட சொல்லிடுறாங்களா போலீஸ்காரவங்க அதனால ஒன்றும் கூட இப்போ அதை முன்னிட்டு தான் இப்போ கலைஞர்கிட்ட நேரம் வந்து சொல்லணும் ஒரு பையன் சாராயம் கொடுத்து இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆகுது அவன் சாகுற நிலமையில் அவனோட காலெல்லாம் புண்ணு வச்சு குழு அப்படியே கொட்டுது அவன் சாகுகிற நிலமையில் இருக்கான் ஒரு நாலு பேர் சாராயத்தாலே இறந்து போயிருக்காங்க எங்கள் ஊரில் கொஞ்சம் கூட ஒரு கட்டுப்பாடே கிடையாது யார் வேணாலும் விற்கிறாங்க வெளியூர்காரவங்களாம் எடுத்து வந்து அந்த ஊரில் விற்கக்கூடாதுன்னு கட்டுப்பாடு கொடுக்கும் எங்கள் ஊரில் விற்கிட்டு அவன் காசு எடுத்துகிட்டு போகிறாங்க